என்னது லண்டன்ல வந்து தமிழ் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து அன்சேஃபா, ஹைஜீன் இல்லையா, எல்லாமே இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ புது சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் மக்களே, லண்டன் தமிழ் மக்களே, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு காட்டியிருக்குன்னு சொன்னா உங்களில் ஒருத்தனுக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ண வேணும். ஸோ கட்டாயமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ், London Tamil vlogs எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு. லண்டன் மட்டும் இல்லை, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற பல நாடுகள் vlogs வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சேனல்ல இருக்கு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோட கண்டென்ட்குள்ள போறதுக்கு முன்னுக்கு மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளுடைய தமிழ் உணவகங்கள் வந்து இப்ப லண்டன்ல வந்து ரொம்ப வேகமாக வளர்ந்து கொண்டு வருது. ஆனா சமீபத்திய சுகாதார பரிசோதகர்களால பரிசோதனை பண்ணப்பட்ட உணவுகளோட மதிப்பீடுகள் வந்து ரொம்ப மோசமாக இடம்பெற்றிருக்கு. இது நம்முடைய சமூகத்தை வந்து எப்படி பாதிக்க போகுது, அது மட்டும் இல்லாம இது யாருடைய தவறு, நாம என்ன பண்ணணும் என்றது எல்லாமே பார்க்க போறோம். உணவு வந்து நம்ம உயிர் வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியம்தான். ஆனா சுகாதாரம் வந்து அதை விட ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னன்றதை பார்த்துட்டு உங்களுடைய அனுபவத்தையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. பிரித்தானியாவில் உள்ள சில பகுதிகளில் வந்து, அதுவும் ஸ்பெஷலாக லண்டன்ல வந்து தமிழர்களுக்கு சொந்தமான சில உணவகங்கள்ல வந்து மிக மோசமான சுகாதார மதிப்பீடுகளை வந்து பெற்றிருக்கு. சுற்றுச்சூழல் சுகாதார பரிசோதனைகள் லண்டன்ல தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வர்றதுன்றது நம்முடைய நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்படி மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள்ல லண்டன்ல சட்டன் பகுதிகளில் இருக்கிற தமிழருக்கு சொந்தமான ஒரு உணவகத்துல வந்து மிகவும் மோசமான சுகாதார மதிப்பீடு பெற்றிருக்குது. இது கடந்த மாதம் நடைபெற்றது. ஆனாலும் இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கிறேன். இந்த நிலையில வந்து அதிகாரிகள் சுத்தம் அப்புறம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறும் அந்த கடைகளுக்கு கடுமையாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. எச்சரிக்கை விடுக்கப்பட்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து கால அவகாசமும் கொடுத்திருக்கிறாங்க. கடந்த பிப்ரவரியில இருந்து கிட்டத்தட்ட ஜூலை மாதம் வரைக்கும் சட்டன் பகுதிகளில் வந்து அதிகாரிகள் உணவு எப்படி கையாளுறாங்க, அது மட்டும் இல்லாம தூய்மை மற்றும் பாதுகாப்பு தரவுகளை மதிப்பீடு செய்து அவங்களுக்கு வந்து ஒரு நம்பர்ஸ் கொடுக்கறது, தரவரிசை மதிப்பீடு வந்து செஞ்சிருக்கிறாங்க. கேலக்ஸி கேஃபே, இந்தியா இந்தியா அப்புறம் சூரியன் எக்ஸ்பிரஸ் ஆகிய உணவகங்களுக்கு வந்து 5க்கு 1 புள்ளி தான் பெற்றிருக்குது. அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இவங்களுக்கு வந்து புள்ளிகள் 1 வழங்கப்பட்டதுக்கு காரணம் வந்து ஹைஜீன் கிடையாது என்று தான் சொல்றாங்க. சுகாதார நடவடிக்கைகளுக்கு எதிராக விதிமீறல்களும் நடவடிக்கைகள் அதிகரிச்சிருக்கு என்று சுகாதார அதிகாரிகள் வந்து சொல்றாங்க. இவங்க எப்படி அதை கால்குலேட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, உணவுன சுவையில இல்லைங்க கால்குலேஷன் நடந்திருக்குது. அவங்களுடைய சுகாதாரம், தூய்மை மற்றும் உணவு பாதுகாப்பு மட்டும்தான் கருத்தில் கொள்ளப்பட்டிருக்கு. பிரித்தானியாவில் உள்ள வணிகங்களுக்கு இந்த மாதிரி மதிப்பீடு காட்டணும் என்று எந்த ஒரு சட்ட கட்டாயமும் கிடையாது. ஆனால் மக்களுடைய பார்வைக்கு ஆன்லைன் ஊடகங்களால வெளியிடப்படுறதால வந்து அது வந்து உணவகங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு நிறைய ட்ரஸ்ட் ரிவ்யூவா இருக்கட்டும் அல்லது கூகுள் ரிவ்யூஸா இருக்கட்டும், நிறைய அந்த ரிவ்யூஸ் குறைஞ்சா வந்து மக்களுடைய வருகையும் வந்து குறையிறதுன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். என்னதான் நாம ஒரு யூடியூப்ல கூட்டி கொண்டு வந்து வச்சு ப்ரொமோட் பண்ணாலும் இது வந்து குறைஞ்சிருந்து தான் போகும். ஓகே, முதலாவதா வந்து மக்களுடைய நம்பிக்கையில வந்து பெரிய ஒரு பாதிப்பு வந்து இதை ஏற்படுத்தும். சுகாதார மதிப்பீடு குறை வந்துட்டாலே நம்ம மக்கள் அந்த உணவகத்துல உணவு வாங்குறத விரும்ப மாட்டாங்க. 1 out of 5 அப்படி என்றாலே மதிப்பீடு மக்கள் மனசுல உணவகத்துல சாப்பிட்டா ஆபத்து அல்லது பாதுகாப்பு இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்து வந்துருவாங்க. குறிப்பாக குடும்பத்துடன் சாப்பிட போறவங்க இந்த மாதிரி தமிழ் கடைகள்ல சாப்பிடுறத வந்து முழுமையாக தவிர்ச்சிடுவாங்க. அதனால இது வந்து தமிழ் வணிகங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பாதிப்புன்றே சொல்ல வேண்டும். ரெண்டாவது வந்து உணவகங்களுக்கு வந்து வருகைகள் வந்து குறைவடைஞ்சிடும். புதிய வாடிக்கையாளர் நான் முதலே சொன்ன மாதிரி Google, Yelp, food hygiene rating போன்றவற்றை இணையத்துல பார்த்து தான் சாப்பாடு வாங்குவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்க கட்டாயமா வேற ரெஸ்டாரண்ட்ஸுக்கு தான் நாடுவாங்க. மூன்றாவது வந்து கம்யூனிட்டி இமேஜ் மீதான ஒரு பெரிய ஒரு தாக்கம் வந்து ஏற்படுத்தும். இது தமிழருடைய சமூகத்தை வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு நட்பெயரை பாதிக்கும் இல்லையா? தமிழர் வச்சிருக்கிற சாப்பாடு கடைகள்ல வந்து ஒரு எப்பயுமே ஹைஜீன் கிடையாதுன்ற ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு வந்து உருவாகிடும். மற்ற சமூக உணவுகளுடைய வந்து போட்டியில வந்து நம்முடைய தமிழ் சமூகத்தின் உணவு சாப்பாடு வந்து பின்தங்கிவிடும். உதாரணத்துக்கு இந்தியா, ஸ்ரீலங்கன், இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுகள்ல சாப்பிட்றத வந்து மக்கள் பொதுவாகவே தவிர்ச்சிடுவாங்க, அடுத்தது வந்து நான்காவது வந்து நம்மளுடைய சுகாதாரத்துக்கு நேரடியாக வந்து ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். மக்கள் அந்த மாதிரி உணவுகளை பயன்படுத்தினால் உணவு மூலமாக பரவும் நோய்கள், அதாவது ஃபுட்போர்ன் இல்னஸ் வந்து நமக்கு ஏற்படும். வயிற்றுப்புண், காய்ச்சல், மந்தமான தொற்றுக்கள் கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தது வந்து அஞ்சாவது வந்து ஊடகங்களை இதை வந்து பெருசா பேசுறதால வந்து நல்ல உணவகங்கள் கூட பேர் வந்து கெட்டு போகும். இதற்கு எதிராக மக்கள் கூட முறைப்பாடு அளிக்கலாம். அரசு அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிப்ப வாய்ப்பு அதிகம். உணவக உரிமையாளர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உடனடியாக சுத்தம் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து ஏற்படுத்த வேண்டும். ஊழியர்களுக்கு உணவு பாதுகாப்பு பயிற்சிகள் வந்து சரியாக வழங்கப்பட வேண்டும். மீண்டும் மதிப்பீடு செய்ய அந்த அதிகாரிகளை வந்து கூப்பிட வேண்டும். அப்படி செய்தால் தான் வாடிக்கையாளர்களுக்கு நம்பிக்கையும் கூடும். அது மட்டும் இல்லாம சுத்தம், பார்வைக்கு திறந்த சமையலறை, அதாவது ஓப்பன் கிச்சன் மாதிரி வச்சு அவங்க செய்யறதை வந்து மக்கள் பார்த்து சாப்பிடலாம் என்ற ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வர முடியும். ஓகே, இப்ப அதிகாரிகள் பக்கம் பார்த்தாச்சு, உணவகங்களோட பக்கம் பார்த்தாச்சு. அடுத்தது மக்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். உணவக மதிப்பீடுகளை பாருங்க, அதை வச்சு தான் சமுதாயத்தையே தீர்மானிக்காதீங்க. அது மட்டும் இல்லாம நல்ல தரம், சுத்தம், நேர்மை உள்ள உணவகங்களுக்கு தொடர்ந்தும் உங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிங்க. சுட்டி காட்டுறது முக்கியம் தாங்க, ஆனா அது தொடர்பற்றவையில திட்ட வேணுமென்று இல்லைங்க. மக்களுமே தமிழ் கடைகள் மட்டும் இல்ல, எல்லா கடைகளையும் உணவு மதிப்பீடு பார்த்து சிந்தித்து உணவை வாங்குங்க. தேவையா இருந்தா உணவு அதிகாரிகள் இடத்துல இருந்து கூட நீங்க சர்டிபிகேட்டை கூட நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில தவறுகளையும் அவர்களை பிரதிபலிக்காது. ஒவ்வொரு வணிகத்திற்கும் தனித்தன்மையும் நடத்தும் முறையும் கையாளும் பொறுமைப்பும் மாற்றப்பட்டது. பெரும்பாலான தமிழ் உணவகங்கள் தங்கள் சமையலறைகளை சுத்தம், பாதுகாப்பு, தரம் ஆகியவற்றை மிகவும் கவனத்துடன் பராமரித்து வருகின்றன. குறைகளை சொல்லுங்க, நிறைகளையும் சுட்டி காட்டுங்க. இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும். வீடியோ எண்டுக்கு போறதுக்கு முன்னுக்கு நீங்க லண்டன்ல சாப்பிட்ட பெஸ்ட் ரெஸ்டாரண்ட் எது, வேர்ஸ்ட் ரெஸ்டாரண்ட் எதுன்னு சொல்லி கட்டாயமா கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்பதான் நம்முடைய சேனலை பார்க்க வரவங்களும் வீடியோ பார்க்க வரவங்களும் அது என்னென்ன ரெஸ்டாரண்ட் என்றதையும் தெரியப்படுத்தும். அது மட்டும் இல்லாம இதுல நான் சொன்ன கண்டென்ட் உண்மையான தகவல் தெரியணும்னு சொன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல அதோட கண்டென்ட்ஸை கொடுத்துருக்கேன், நீங்க போய் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.